ஸ்ரீராம். இன்னைக்கு ஒரு மிக புண்ணியமான நாள். ஐநூறு வருடங்களாக பல கோடி மக்கள், பல கோடி இந்துக்கள் தவம் செய்தது பலனால இன்னைக்கு நம்முடைய ராமர் ஆலய பிரதிஷ்டை நடக்கிறது. நாலரை லட்சம் பலிதானிகளுடைய அந்த ஆத்மாக்களை நாம் இன்னைக்கு சிந்திச்சு அவங்களுக்கு வந்தனம் சொல்லணும். அவங்களுடைய அந்த பலிதானம் தான் நமக்கு இந்த ஆலய பிரதிஷ்டைக்கான ஏற்பாடை செய்ய வழிவகுத்திருக்கிறது. இந்த ராமர் வந்து நம்முடைய பாரத நாட்டுடைய லட்சிய புருஷர். ஒரு உதாரண புருஷன் எப்படி வாழணும், ஒரு ஹிந்து எப்படி வாழணுன்றத ராமபிரான் நமக்கு காண்பிச்சிருக்கார். அந்த ஒரு நல்ல நாள்ல உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இந்த நிகழ்வு எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருடைய பிரார்த்தனை காரணமாக பாரதம் ஒரு இந்து நாடாக, உலகத்துக்கு வழிகாட்டிய கூடிய ஒரு நாடாக மாறுறதுக்கு நாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.